ஏழை மருமகள் வீட்டில் மாய மெத்தை. வெளியில வெயில் கொளுத்தி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஏழை மருமக anamika ஒரு நாள் மத்தியானம் தன்னோட மாமனார் மாமியாரோடவும் தன்னோட கணவனோடவும் தன்னோட குழந்தைங்க ரெண்டு பேரோடவும் சேர்ந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்தா. அவங்களுக்கு கொஞ்ச தூரத்துல ஜன்னலுக்கு பக்கத்துல இருந்த மெத்தையிலிருந்து குளு குளுன்னு காத்து வந்தது. அது மாய மெத்தைன்னு அவங்களுக்கு தெரியாது. வீடே சில்லுன்னு இருந்தது. எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்னங்க, கொஞ்ச நாளா வீட்டை கவனிச்சிங்களா?
கவனிச்ச சாரதா, எப்பவும் சில்லுன்னு இருக்கே.
எதுக்குன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு மட்டும் என்ன தெரியும்? எது எப்படி இருந்தாலும் நம்ம வீட்ல ஒரு அற்புதம் நடந்திருக்கு, அவ்ளோதான். இந்த வெயில் காலத்துல கரண்டோட போராடாம நம்ம வீட்ல ரொம்ப சில்லுன்னு நல்லா இருக்கு.
ஆமாம் தாத்தா, நம்ம வீட்ல ஏசி இல்ல, ஃபேனும் சரியாவே சுத்தாது. ஆனா நம்ம வீடு மட்டும் ரொம்ப குளு குளுன்னு இருக்கு. நம்ம வீடு மேஜிக் வீடு. நீ சொல்றது உண்மைதான் அண்ணா, நம்ம வீடு மேஜிக் வீடு. மேஜிக்கும் இல்ல ஒண்ணும் இல்ல, சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னதும் யாரும் எதுவும் பேசாம சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சாரதாக்கு மட்டும் அந்த மெத்த மேலதான் சந்தேகமா இருந்துச்சு. எனக்கு என்னமோ இந்த மெத்த மேல சந்தேகமா இருக்கு. மெத்தையில என்ன இருக்கு அத்த? சாப்பிடுங்க. உங்களுக்கு இல்லாதது பொல்லாதது மேலலாம் சந்தேகம் வந்துட்டே இருக்கும். கண்டதையும் நினைக்காம சாப்பிடுங்க. இல்லடிமா, என்னவோ எனக்கு வந்த சந்தேகம் உண்மையோன்னு தோணுது.
என்ன சொல்ல வரமா? அந்த மெத்தக்கிட்ட போய் செக் பண்ண சொல்றியா? போனா நமக்கே தெரிஞ்சிரும் இல்லையா, காத்து அதுல இருந்து வருதான்னு.
நீங்க கூட என்ன மாமா, அத்தைக்கு தான் புத்தி இல்ல என்னென்னமோ பேசுறாங்க. எல்லாம் தெரிஞ்சு நல்ல புத்தி இருக்கிற நீங்களும் இப்படி பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இந்த மெத்தைய நான் ஜமீன்தார் வீட்ல வேலை செஞ்சிருக்கும் போது நல்லா இருக்கா anamika, வீட்டுக்கு எடுத்துட்டு போன்னு சொல்லி கொடுத்தாங்க. குழந்தைங்க தூங்குவாங்களேன்னு கொண்டு வந்தேன். அப்படின்னா அதை கீழே போடுங்கம்மா, நானும் தங்கச்சி விளையாடுறோம். ஆமா மம்மி, அத கீழே போடுங்க, நானும் அண்ணனும் விளையாடுறோம். மெத்த தானே மெத்து மெத்துன்னு இருக்கும், ஜாலியா தூங்குவோம். என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், சாப்பிடுங்க.
ஆமா சாரதா, மெத்தையில இருந்து சில்லுன்னு காத்து வர்றதாவது. அத பத்தி பேசாம பேசாம சாப்பிடுங்க.
அப்படின்னு சொன்னது எல்லாரும் அமைதியா சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. மெத்தையிலிருந்து சில்லுன்னு காத்து வந்துகிட்டே இருந்தது. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா போர்வைய போத்திக்கிட்டு எல்லாரும் தூங்கினாங்க. ஒரு கட்டில்ல ரமேஷ் படுத்துக்கிட்டு இருந்தான். இன்னொரு கட்டில்ல சாரதாவும் பிரசாதும் உட்கார்ந்திருந்தாங்க. என்னங்க, நம்ம வீட்லயே உட்கார்ந்துகிட்டு பணம் சம்பாதிக்கிற ஆலோசனை வந்திருக்கு.
அப்படிப்பட்ட யோசனை என்னமா அது? எங்க சொல்லு, இன்னையில இருந்தே ஆரம்பிப்போம். முதலீடு எவ்வளவு வரும்?
கூலரு, ஏசி இதுல இருந்து குளு குளுன்னு காத்து வரும்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா நமக்கு முதலீடு தேவையில்லை.
நீ உளறத விட்டுட்டு விஷயத்த சொல்லுமா.
எல்லாரும் இப்ப சில்லுன்னு இருக்கணும்னு நினைப்பாங்க.
ஆமா.
அதுக்காக என்ன சாரதா, கூலர்ஸ் வாங்கி விக்கலாங்கறியா என்ன?
அது இல்லங்க, நம்ம வீட்ல எந்த செலவும் இல்லாம சில்லுன்னு காத்து வருது. அத முதலீடா போட்டு நம்ம நிறைய பணம் சம்பாதிக்கலாம்னு சொல்றேன் அப்படின்னு சாரதா சொன்னதும் பிரசாத்துக்கு விஷயம் என்னன்னு புரிஞ்சிருச்சு.
ஓஹோ, வெயில் நாள்ல குளு குளுன்னு இருக்கணும்னா எங்க வீட்டுக்கு வாங்க, ஒரு மணி நேரத்துக்கு இவ்ளோங்கறியா? அப்படிதானே? யார் எவ்ளோ நேரம் இருக்கீங்களோ அவ்ளோ பணம் தரணும். இதானே சாரதா நம்ம வியாபாரம்?
ஆமாங்க, நல்லா யோசிச்சீங்க நீங்க. நாளையில இருந்து இத நம்ம ஆரம்பிப்போமா?
நாளையில இருந்து எதுக்கு சாரதா, இன்னையில இருந்து இப்பையில இருந்தே ஆரம்பிப்போமே, பணம் கிடைக்கும்ல.
இந்த விஷயம் மட்டும் அந்த மருமகளுக்கு தெரிஞ்சா
என்ன ஒண்ணும் செய்ய மாட்டா, எல்லாத்துக்கும் சேர்த்து உன்னதான் திட்டுவா.
அதனால நாளையில இருந்து மருமக அப்படி போனதும் இப்படி வியாபாரத்தை ஆரம்பிச்சிருவோம். அவ திரும்ப வர்ற நேரத்துல வியாபாரத்தை நம்ம முடிச்சுக்குவோம். என்ன சொல்றீங்க?
சூப்பர் ஐடியா, நல்லா யோசிச்சிருக்கம்மா நீ.
அப்படின்னு பிரசாத் சாரதாவை பாராட்டினாரு. இப்படியே நேரம் போச்சு. நல்லா இருட்டி இருக்கும்போது கமலா ஒரு சின்ன ஏர் கூலரை தலையில வச்சுக்கிட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. அப்ப நடுவுலயே சாரதா அவங்கள பார்த்து பேசுனாங்க. கமலா, கூலர் எவ்வளம்மா? இதுவா சித்தி, ஆறாயிரம் ரூபாய் ஆச்சு. ஐயோ, பாக்க இவ்ளோ சின்னதா இருக்கு, ஆறாயிரம் ஓவாவா? வேற என்ன பண்றது, வெயில் காலமாச்சே, விலையெல்லாம் எக்கச்சக்கமா ஏறி இருக்கு. இதே சின்னது, இதுக்கே ஆறாயிரம் ரூபா. நானும் அவரு மட்டும்தான் இருக்கோன்னு சின்னதா வாங்கிட்டு போறேன். இதுவே உங்க குடும்பம்னா இருபத்தஞ்சாயிரம் ஏசியே வேணும். இல்லனா இந்த மாதிரி ரெண்டு மூணு கூலராவது வாங்கணும். நாளைக்கே போ சித்தி, சின்ன கூலர் கம்மியா தான் இருக்கு, இல்லனா வாங்க முடியாது. கமலா, உனக்கு இந்த விஷயம் தெரியாதா அப்படின்னு சாரதா சொன்னதும் ஆசை ஆசையா தலையில அவ்ளோ பெரிய வெயிட் இருக்குங்கிற விஷயத்தையே மறந்துட்டு, என்ன விஷயம் சித்தியே அப்படின்னு கேட்டாங்க. அதான் கமலா, எங்க வீட்ல மாய மெத்த இருக்கே. மாய மெத்தையா? அத பத்தி எனக்கு தெரியாதே சித்தி. இந்த மாய மெத்தை என்ன பண்ணும்? அதுல படுத்த உடனேயே மேல தூக்கிட்டு போகுமா, இல்ல மேகத்துக்கிட்ட போய் திரும்ப வருமா? என்ன பண்ணும் அது? இருட்டுன உடனேயே சில்லுன்னு காத்து குடுக்குதுமா அப்படின்னு சாரதா சொன்னதும் கமலாவால அதை நம்பவே முடியல. வாய பொளந்துட்டு இருந்தாங்க. என்ன அது, மாய மெத்தையில இருந்து இருட்டுனதுக்கு அப்புறம் சில்லுன்னு காத்து வருதா அப்படின்னு தலையில இருந்த கூலர்ல இருந்து கையெடுத்துட்டாங்க. அது கீழே உழுந்து நாலஞ்சு பீஸா உடைஞ்சு போயிடுச்சு. கமலா ஆச்சரியமா நின்னுட்டு இருந்தாங்க. சாரதா கெக்கபெக்கன்னு சிரிச்சாங்க. இப்ப போமா, நீ நாளைக்கு வந்து பாரு, நான் சொல்றது உண்மையா இல்லனா பொய்யாங்கிறது உன் கண்ணாலேயே நீ பார்த்து தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. உடஞ்ச கூலரை உத்து உத்து பார்த்து, ஐயையோ, அந்த ஆளுக்கு இப்ப நான் என்ன பதில் சொல்றது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது மீந்த மாம்பழங்கள் எல்லாத்தையும் கூடையில போட்டு தலையில வச்சுக்கிட்டு anamika பக்கத்து வீட்டு சரோஜாவோட சேர்ந்து வீட்டு பக்கம் போய்கிட்டு இருந்தா. anamika, நான் கேள்விப்பட்டது உண்மையா? என்ன கேள்விப்பட்டேன்னு சொல்லாம உண்மையான்னு கேக்குறியே, என்ன ஆச்சு உனக்கு? உங்க வீடு எப்ப பார்த்தாலும் சில்லுன்னு இருக்காமே, அப்படி என்ன விஷயம்?
ஆமா, நீயே சொல்லு, எங்கேயாவது இந்த வெயில் காலத்துல கூலர்ஸ் ஏசி இல்லாம வீடு சில்லுன்னு இருக்குமா என்ன? ஆனா என் வீட்ல ஏசியும் இல்ல கூலரும் இல்ல, ஆனா வீடு மட்டும் சில்லுன்னு இருக்கு. எனக்கும் அதே சந்தேகம்தான் இருக்கு anamika. ஊர் முழுக்க உங்க வீட்ட பத்தி தான் பேசிக்கிறாங்க. ரொம்ப நாளா உன்ன கேக்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். ஆனா கேக்கவே முடியல. இதோ அதான் இப்ப கேக்குறேன். எப்படி சாத்தியம் இது? அதான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன்ல அப்படின்னு பேசிக்கிட்டே அவங்க அவங்க வீட்டுக்கு போனாங்க. anamika வீட்டுக்குள்ள வந்ததும் வீடு முழுக்க ஊர் மக்களால நிரம்பி இருந்தது. மாமியார் சாரதா, மாமனார் பிரசாத் ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருந்தாங்க. கமலா, வீட்டுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் ஆச்சு, இருபது ரூபா குடு. சாரதா சித்தியே, இன்னும் ஒரு மணி நேரம் உட்காந்துக்கிறேன். வீட்டுக்கு போகும்போது மொத்தமா முப்பது ரூபா கொடுத்துட்றேன். சரி கமலா, உட்காந்துக்க. சத்தம் மட்டும் போடாதீங்க. எல்லாரும் பணம் கொடுத்துட்டு போங்க. ஆனா வீட்டுக்கு போகும்போது கடன் மட்டும் சொல்லாதீங்க, அப்புறம் நல்லா இருக்காது. நாளையில இருந்து வர விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த சாரதா பேசுற எதுவுமே anamikaவுக்கு சுத்தமா புரியவே இல்ல.
கணேசா, நீ வந்து மூணு மணி நேரம் ஆச்சு, முப்பது ரூபா குடு. அதுக்குள்ள மூணு மணி நேரம் ஆயிடுச்சாங்க. ஆமாண்டா, நான் உன்கிட்ட மட்டும் இல்ல யார்கிட்டயும் பொய் சொல்ல மாட்டேன். நீ வந்து மூணு மணி நேரம் ஆச்சு.
அப்படின்னு சொன்னதும் கணேச எந்திரிச்சு முப்பது ரூபா கொடுத்துட்டு போனான். இப்படி ஊர் மக்கள் பணம் கொடுத்துட்டு போற விஷயத்த மருமக பாத்துட்டான்னு ரெண்டு பேரும் கவனிச்சுட்டாங்க. எந்திரிங்க, எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு கூலிங்காக வீட்டுக்கு வந்த எல்லாரையும் வெளியில எழுந்திருச்சு போக சொன்னா. எல்லாரும் எழுந்திருச்சுட்டாங்க. anamika Saradha Prasad கிட்ட வந்தா. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? ஒன்னும் இல்லம்மா, காய்கறி செலவுக்கு ஆகுமேன்னு சொல்லி இப்படி ஒரு பிசினஸ்.
ஆமாமா, எப்படியும் இந்த பயலுக நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வந்து உட்கார்ந்துட்டு போறானுங்க. எதுக்கு சும்மா உட்காரணும்னு அதுல பணத்த வசூல் பண்றோம். ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்தா இருபது ரூபான்னு வசூல் பண்றோம். அந்த பணத்த பயன்படுத்தாம ஒரு டப்பால சேமிச்சு வைக்கறோம்.
இது எவ்ளோ நாளா நடந்துட்டு இருக்கு மாமா?
இப்பதாம்மா ரெண்டு மூணு நாளா. சாரதா, அந்த பணத்த கொண்டு வந்து குடு, மருமக அத எண்ணி பாக்கட்டும்.
ஆ சரிங்க அப்படின்னு சாரதா எழுந்து போனாங்க. anamika நடுவுல வந்து, அத்த இப்ப நீங்க அதை எடுக்க வேண்டாம், இப்படியே நீங்க சேர்த்து வைங்க. எனக்கு எப்போலாம் தேவை ஏற்படுதோ சொல்றேன், அப்ப அதை எடுத்து கொடுங்க. சரிம்மா, இப்ப என்ன சமைக்கலாம்? இப்ப என்ன காய்கறி இருக்கு அத்த? கீரை இருக்குதுமா. சரிங்க அத்த, அந்த கீரையே செஞ்சிடலாம் அப்படின்னு anamika கிச்சன் கிட்ட போனா. சாரதா உட்காந்துக்கிட்டு கீரைய கட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பிரசாத் கட்டில்ல உட்காந்துக்கிட்டு இருந்தாரு. anamika தோட்டத்துல போய் அடுப்புல சமைச்சுக்கிட்டு இருந்தா. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. anamikaவோட வீட்ல இருந்த அந்த மெத்தையில இருந்து காத்து வந்துகிட்டு இருக்கு. அது மாய மெத்தைன்னு ஊருக்கு மட்டும் இல்ல, அவங்க வீட்டுக்கும் தெரியாது. எப்ப தெரிய போகுதோ நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.
வீடு. வெயில் காலம் ஆரம்பமாச்சு. சூரியன் சுட்டெரிச்சுக்கிட்டு இருந்தாரு. எந்த பண்டமும் இல்லாத நிலத்துல ஒரு மரத்தடிக்கிட்ட ரெண்டு காஞ்ச வைக்கோல் இருந்தது. திடீர்னு அந்த வைக்கோல்களுக்கு முகம் வந்துச்சு. அவங்களுக்கு கொஞ்ச தூரத்துல தான் காஞ்ச வைக்கோல சுமந்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க மாமியார் மருமக சாரதா anamika. ரெண்டு பேருக்கும் வேர்வை ஊத்திக்கிட்டு இருந்தது. ஆனாலும் ரெண்டு பேரும் கஷ்டமா அவங்களுக்கு கொஞ்ச தூரத்துல இருந்த மாட்டு வண்டி கிட்ட நின்னுட்டு இருந்த அவங்களோட புருஷங்க கிட்ட கொடுத்தாங்க. அத அவங்க பத்திரமா மாட்டு வண்டியில வச்சாங்க. அப்போ
அப்பா, நான் சொல்றத கேளுங்க. நம்ம இந்த வைக்கோல எல்லாம் வித்துடலாம்ப்பா. அத வித்துட்டு பசங்க சொன்ன மாதிரி கூலர் வாங்கலாம். நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கப்பா. சரிடாப்பா, நீ சொன்ன மாதிரியே தனஞ்சயம் ஐயா கிட்ட போயி பத்தாயிரம் ரூபாவ கடனா வாங்கிட்டு வரோம். இந்த வைக்கோலையும் சேர்த்து வித்தா குழந்தைங்க சொல்ற கூலரை வாங்க முடியுமா? ஒரு ஆறாயிரம் ரூபாய் இருந்தா வாங்கலாம்ப்பா. மீதி நாலாயிரம் ரூபாவை என்ன பண்ணலாம்? எப்படியோ வெயில் காலம், நமக்கு சரியா வேலை கிடைக்காது. இந்த நாலாயிரம் ரூபாவை வச்சு வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கலாம். சரி, அதுக்கப்புறம் பயிர் போடுறதுக்கான விதைகளை எப்படி வாங்குறதுப்பா? அதான் தனஞ்சயம் ஐயா இருக்கார்லப்பா. அவரு சொன்னதை கேட்டல்ல, பழைய கடனை தீக்காம புதுசு தர மாட்டாரு. அவசரம்னா வட்டி மேல வட்டி போட்டு மீட்டர் வட்டிக்கு தருவாரு. அப்ப நம்ம குடும்பத்தை தெருவுல நடத்த வேண்டியதுதான். அது இல்லப்பா, பாவம் குழந்தைங்க. இங்க பாரு ரமேஷா, நான் எதுக்காக இந்த வைக்கோலை எடுத்துட்டு போறேன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. உனக்கு புரியுற மாதிரி சொல்ற கேளு.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாரதாவும் anamikaவும் ரொம்ப கஷ்டப்பட்டு தலை மேல வைக்கோல சுமந்துக்கிட்டு வந்தாங்க. பிரசாதும் ரமேஷும் அதை வாங்கி வண்டி மேல வச்சாங்க. அப்ப பிரசாத் பையன் ரமேஷ் சொன்ன விஷயத்த பத்தி அவங்க கிட்ட சொன்னாரு. அப்படியெல்லாம் செய்ய வேண்டாம்பா, இந்த வைக்கோலை வச்சு வீடு கட்டுவோம். அது மேல பழைய அரிசி கோணிய போடுவோம். அப்பப்ப அதை தண்ணியால நனைச்சுக்கிட்டு இருந்தா வீடு சூடா இருக்காது. நான் சொல்றத புரிஞ்சுக்கோப்பா. ஆமாங்க, நானும் அத்தையும் சேர்ந்து தான் இத பேசி வச்சுக்கிட்டு இருந்தோம். வைக்கோல போட்டுட்டு அது மேல கோணி பைய நம்ம போடுவோம். அதுல அப்பப்ப தண்ணி ஊத்துவோம்.
சரி, நீங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணதுக்கு அப்புறம் இதுல எனக்கு என்ன பேச்சு? அப்படியே நடக்கட்டும்.
அப்படின்னு சொன்னதும் சாரதாவும் anamikaவும் வண்டிய விட்டு போனாங்க. மரத்தடியில இருந்த ரெண்டு வைக்கோல்களும் மாமியார் மருமக கஷ்டத்தை பார்த்து பேசிச்சுங்க. ஏய் பாத்தியா, அவங்க ரெண்டு பேரும் கஷ்டத்தை பார்க்கும்போது கஷ்டமா இருக்கு. அவங்களுக்காக ஏதாவது பண்ணணும்னு தோணுது. என்ன பண்ணலாம் நீ சொல்லு. எனக்கும் அவங்களுக்காக ஏதாவது பண்ணணும்னு தோணுது. ஆனா என்ன பண்றதுன்னு புரியாம தான் இருக்கேன். நீயே சொல்லு, அவங்களுக்காக நம்ம என்ன பண்ணா நல்லா இருக்கும்?
அப்படின்னு முதல் வைக்கோல் சொன்னதுமே ரெண்டாவது வைக்கோல் கோபப்பட்டுச்சு. எல்லாத்தையும் நான் சொன்னதுக்கு அப்புறம் நீ மட்டும் என்ன பண்ணலான்னு இருக்க? இது வரைக்கும் நான் சொன்ன எதையாச்சும் நீ செஞ்சிருக்கியா? நான் சொல்ற எல்லாத்தையும் என்கிட்டயே சொல்லுவ, கடைசில என்னையே செய்ய வைப்ப. உன்கிட்ட நட்பா இருக்கிறது எனக்கு பெரும் தலைவலியா இருக்கு. ச்சே! இங்க பாரு, இப்படி கோவப்பட்டேனா அப்புறம் அது எனக்கு ஆகவே ஆகாது. நம்ம ரெண்டு பேரும் பூமி தாயோட மடியிலிருந்து நெல் பயிரா வெளிய வந்தவங்க, மறந்துராத. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. உனக்கு தான் எதுக்காக நம்ம வெளிய வந்தோனே மறந்துருச்சு. இல்ல இல்ல, நான் எதையுமே மறக்கல. பூமாதேவி சொன்ன விஷயம் எனக்கு ஞாபகம் இருக்கு. வெயில் காலம் வரும்போது நம்மளையே நம்பி வாழ்ந்துகிட்டு இருந்த இவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவிய செய்யணும்னு பூமி தாய் என்கிட்ட சொன்னது ஞாபகம் இருக்கு. இல்லையா, நம்ம இவங்களுக்கு செய்ய வேண்டிய உதவி என்னங்கறது இப்பவாவது உனக்கு புரிஞ்சுதா இல்லையா? இல்ல அதையும் நான் தான் உனக்கு ஞாபகப்படுத்தணுமா? எதுவும் ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்ல. இப்ப அவங்க நம்மள கொண்டு போயி குடிசை போட போறாங்க. அப்போ அவங்களுக்கு வெயில் தெரியாம இருக்க நம்ம அந்த வீட்டை சில்லுன்னு வச்சுப்போம், அவ்வளவுதானே? என்னமோ நினைச்சேன், உன் மெமரி பவர் பலேவா இருக்கே. அப்புறம் எதுக்கு யோசனை? நம்மளே பறந்து போய் அந்த மாட்டு வண்டியில உட்காந்துப்போம் வா. அப்படி பண்ணினோனா இவங்க இது ஏதோ மாயமா இருக்கு, இந்த ரெண்டு வைக்கோல் கட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்மள இங்கேயே விட்டுட்டு போனா என்ன ஆகும்? அப்ப நம்ம பூமாதேவி சொன்ன விஷயத்த செய்ய முடியாத ஆட்களா ஆயிடுவோம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது மாமியாரும் மருமகளும் வைக்கோல சுமந்துட்டு போனாங்க. ஆமா, நீ சொல்றதும் உண்மைதான். அதனால அவங்க ஓய்வெடுக்கும் போதோ இல்ல உட்காரும் போதோ நம்மளாவே போயி அந்த மாட்டு வண்டியில உட்காந்துருவோம். என்ன சொல்ற? அந்த நேரத்துல அவங்களுக்கு நம்ம மேல சந்தேகமே வராது. இந்த யோசனை நல்லா இருக்கே அப்படின்னு ரெண்டும் பேசிக்கிச்சுங்க. கொஞ்ச நேரத்துல முகம் மறைஞ்சிருச்சு. ரெண்டும் பொறுமையா அந்த மரத்தடியில இருந்து உருண்டு போச்சுங்க. சாரதாவும் anamikaவும் வைக்கோல் மூட்டைய சுமந்து சுமந்து ரொம்பவே களைப்பாய் போயிட்டாங்க. அத்த கேக்குது சொல்லுமா. என்னால முடியல அத்த, கொஞ்ச நேரம் ஓய்வு எடுப்போம். ரொம்ப தலை சுத்துற மாதிரி இருக்கு. நானும் அதேதாம்மா நினைச்சேன். ஆனா வண்டி கிட்ட நின்னுக்கிட்டு இருக்க ரெண்டு பேரும் என்ன நினைப்பாங்களோ ஏது நினைப்பாங்களோ தெரியலையே. நான் மாமா கிட்ட பேசுறேன், நீங்க உங்க புள்ள கிட்ட பேசுங்க. சரி மருமகளே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கொஞ்ச தூரத்துல மாட்டு வண்டியில நின்னுக்கிட்டு இருந்த ரமேஷும் பிரசாதும் அவங்க தலையில இருந்த வைக்கோலை எடுத்தாங்க.
மாமா, வெயில் ஜாஸ்தியாகுது, முடியல. கொஞ்ச நேரம் மரத்தடியில உட்காந்துக்கிறோம். நீங்க கூட வாங்க. சூரியன் கொஞ்சம் இறங்குனதும் மறுபடியும் ஆரம்பிக்கலாம். அது வரைக்கும் மர நிழல்ல உட்கார்ந்திருப்போம்.
சரி மருமகளே, போங்க. நானும் இவனும் அப்புறமா வரோம்.
அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் சந்தோஷப்பட்டாங்க. வேக வேகமா மரத்தடிக்கு வந்தாங்க. அங்க இருந்த மரத்தடியில உட்கார்ந்தாங்க. ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருந்தது. ரெண்டு வைக்கோல் பொறுமையா வண்டி கிட்ட போய்கிட்டு இருந்ததுங்க. ரமேஷும் பிரசாதும் வண்டியிலிருந்து மரத்தடிக்கு வந்தாங்க. நாலு பேரும் மரத்தடியில உட்கார்ந்தாங்க. வண்டி கிட்ட வந்த வைக்கோல் மூட்டை திடீர்னு வண்டிக்கு மேல போய் உட்கார்ந்துருச்சுங்க. அப்படியே நேரம் போய்கிட்டே இருந்துச்சு. ரெண்டு மணி நேரம் கழிஞ்சதுக்கு அப்புறமா பிரசாத், சாரதா, ரமேஷ் எல்லாரும் சேர்ந்து மாட்டு வண்டியில உட்கார்ந்துகிட்டு கிளம்ப ஆரம்பமானாங்க. எல்லாரும் கஷ்டப்பட்டு வைக்கோல் வீட கட்டினாங்க. பழைய வீட்ல இருந்த துணிமணி, டிவி எல்லாம் கொண்டு வந்து வச்சாங்க. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டு வீட்டு வாசல்ல கட்டில போட்டு எல்லாரும் தூங்குனாங்க.
தம்பி ரமேஷா, நல்லா இருட்டுனதுக்கு அப்புறமும் இன்னும் சூடாவே இருக்கு. கொஞ்சம் கூட காத்து வரல. இப்பவே இப்படி இருந்தா இன்னும் போக போக எப்படியெல்லாம் இருக்குமோன்னு நினைச்சாலே பயமா இருக்கு. அதுக்காக தானேப்பா கூலர் வாங்கலாம்னு சொன்னேன். இப்ப கவலைப்பட்டு என்ன லாபம்? வைக்கோல வச்சு குடிசை கட்டியிருக்கோம்ல.
அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ள ஹரிஷும் பவ்யாவும் பழைய டிவிய உட்கார்ந்து பாத்துக்கிட்டு இருந்தாங்க. வைக்கோல் வழியா சில்லுன்னு காத்து உள்ள வந்துச்சு. குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. தங்கச்சி, இந்த குடிசை வீடு சில்லுன்னு இருக்குல்ல? ஆமா அண்ணா, நான் போய் தாத்தா கிட்டயும் பாட்டி கிட்டயும் சொல்லிட்டு வரேன். எல்லாரையும் கூட்டிக்கிட்டு வரேன். இங்க நல்லா ஏசி போட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு பவ்யா சந்தோஷமா வெளிய போய் எல்லாருக்கும் விஷயத்த சொன்னா. எல்லாரும் ஆச்சரியமா வீட்டுக்குள்ள வந்தாங்க. குடிசை வீடு ரொம்ப சில்லுன்னு இருந்தது. குடிசை வீட்ல இருந்து சில்லுன்னு காத்தடிச்சுது. எல்லாருக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
என்ன சாரதா இது? குடிசை வீட்ல இருந்து இவ்ளோ சில்லுன்னு காத்தடிக்குதே, இதெல்லாம் மாயமா இருக்கே.
இதுல மாயமோ மந்திரமோ எதுவும் இல்ல. நம்ம பூமா தேவிய நம்பி வாழறோம். அந்த அம்மா நம்ம மேல தயவு காட்டி நமக்கு இந்த வைக்கோல கொடுத்திருக்காங்க. அத வச்சு நம்ம வீடு கட்டியிருக்கோம். அது மூலமா நமக்கு இதெல்லாம் நடக்குதுங்க. ஆமா மாமா, எனக்கு அத்தை சொல்றதுதான் உண்மைன்னு தோணுது.
எது எப்படியோ வீடு ரொம்ப சில்லுன்னு இருக்கு. பகல் முழுக்க வேலை செஞ்சுட்டு வந்து சில்லுன்னு இந்த வீட்டுக்குள்ள படுத்து தூங்கலாம்.
இனி நானும் தங்கச்சியும் விடுமுறைக்கு எங்கேயும் போக மாட்டோம். வீட்டுக்குள்ளேயே ஜாலியா இருப்போம். டிவி பார்த்துக்கிட்டு சந்தோஷமா இருப்போம். ஆமா, நாம எங்கேயும் போக வேண்டாம். ஸ்கூல் கூட ஹாஃப் டே மட்டும் தானே இருக்கும். நம்ம வீட்டுக்கு வந்து சந்தோஷமா ஜாலியா விளையாடலாம் அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க.